நூலுக்குள்ளே போகிறோம். பக்கம் எண் 6. ஆசிரியர் நூலை தொடங்குகிறார். தலைப்பு போட்டிருக்கிறாங்க, மாணாக்கன் ஞான குருவிடம் விண்ணப்பம் செய்தல். குருநாதரிடத்தில் மாணாக்கன் விண்ணப்பம் செய்கிறான். என்ன விண்ணப்பம் பாருங்க. பொய்காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய். பொய்காட்டி பொய் அகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய். விண்ணப்பம் பொய்காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தக சுத்தவினா ஐயா நீதான் கேட்டு அருள். இங்கே பாட்டில் அவர் சொன்ன ஒரு அருமையான ஒரு பாட்டுங்க. குரு வணக்கத்துக்கு நல்ல பாடல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவற்றில் ஒன்று இந்த பாட்டு. நம்ம குருவை வணங்குவதற்கு அப்படின்னு நிறைய பாட்டு வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல் அப்படிங்கிற பாட்டு படிப்பது உண்டு. திருமந்திர பாட்டு அது. தந்தைதாய் ஆவானம் சார்கதி இங்காவானம் பின் வந்த ஒரு அருளாளருடைய பாட்டு. அதுபோல் வடமொழியில் பார்க்கணும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர அப்படின்னு ஒரு வடமொழி ஸ்லோகம் சொல்வது உண்டு. அது மாதிரி இந்த ஒரு வரி அருமையான தொடர் பாருங்க. பொய் காட்டி பொய் அகற்றி. முதல்ல எது பொய்ன்னு காட்டணும். காட்டுனா மட்டும் போதாது, அதை அகற்றணும். பொய் காட்டி பொய் அகற்றி, அதுக்கப்புறம் போத ஆனந்த பொருளாம் மெய் காட்டும் மெய்கண்டாய். அவருக்கு பேர் மெய்கண்டார்னு பேர். ஏன்? மனவாசகம் கடந்தாருடைய ஆசிரியர் பெயர் மெய்கண்டார். ஏன் அவருக்கு அந்த பேர்? மெய்யை கண்டவர், எனவே மெய்கண்டார். மெய்யை கண்டதனால தான் அவருக்கு பேர் மெய்கண்டார்னு பேர். அப்போ மெய்கண்டார் அப்படிங்கிற பெயரை வைத்து கொண்டு மெய்யை கண்டவரே உங்கள் திருவடிக்கு வணக்கம். என்னப்பா விண்ணப்பம் அப்படின்றார். அப்போ இந்த சொல்லும் போது அப்படியே ஆழமாக பார்க்கணும். பொய்காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய், மெய் காட்டும் மெய்கண்டாய் அப்படிங்கிறத ரொம்ப எடுத்துக்கொண்டு பார்க்கணும். இதில் பொய் என்பது என்ன அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். எது பொய்? நீங்கள் தத்துவ ஞான உலகத்தில் பொய் மெய் என்பது வேறு, உலகியல்ல பொய் மெய் என்பது வேறு. உலகத்தில் பொய்னா என்ன அப்படின்னு கேட்டால், நடந்த ஒன்றை நடக்கவில்லை என்று சொன்னால் பொய்.
வாராத ஒருத்தன் வந்தேன்னு சொன்னான்னா பொய். இன்னைக்கு என்ன கிழமைப்பா? இன்னைக்கு திங்கக்கிழமைன்னு சொன்னால் சார் அவன் பொய் சொல்றான், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இப்படி நாம் உலகத்தில் சொல்லுகிற பொய் என்பதற்கு என்னென்ன பொருள் என்பது உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் பொய் என்று சொல்வது. ஆனால் தத்துவ உலகத்தில் பொய் என்றால் என்ன அப்படின்னா, எதெல்லாம் நிலை மாற்றத்துக்கு உட்படுகிறதோ அதெல்லாம் பொய். நிலை மாற்றத்துக்கு உட்படுவன எல்லாம் பொய். அப்போ எது மெய்? எது நிலையானதோ அது மெய். அப்போ நீங்கள் உலகத்தை நீங்கள் பார்க்கணும். இந்த உலகத்தில் எதெல்லாம் நிலை மாற்றத்துக்கு உட்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எடுத்தோன்னே என்ன பண்ணுவோம்? எங்கே பார்க்கலான்னு தோணும். ஏன் நிலை மாற்றத்துக்கு உட்படுற பொருளை பார்க்க சொன்னீங்கல்ல, இதெல்லாம் எங்கே பார்க்கலாம்? இங்கே பார்க்கலாமா, அங்கே பார்க்கலாம்? முதல்ல நம்மளை பார்த்தோம்னாவே தெரிஞ்சுக்கலாம். ஏன் நீங்கள் வேற எங்கேயும் பார்க்க வேண்டாம். இந்த உடல் நேற்று எப்படி இருந்துச்சு? குழந்தை பருவமாக இருந்துச்சு, அப்புறம் கொஞ்சம் இளமை வந்துச்சு, அப்புறம் அப்படியே இன்னும் கொஞ்சம் இளைஞன் ஆனோம், அப்படியே மெல்ல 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 வந்து இன்னைக்கு ஒரு நம்ம வயதுக்கு, அவங்கவுங்க வயதுக்கு பாருங்கள், நேற்று இருந்த அழகு இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்குது இல்லைங்களா? நாளைக்கு இன்னும் கொஞ்சம் குறையும். அப்புறம் அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் போக போக ஒரு நாளைக்கு கண்ணாடி பார்க்குற வேலைக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஏன் இந்த மூஞ்சி எத்தனை தான் பார்க்கறது அப்படின்னு நமக்கே ஒரு சலிப்பு வந்துடும். ஏன் நேற்று எப்படி இந்த முடி அப்படியே சுருண்டு சுருண்டு இருந்துச்சு, அப்படியே என்ன அழகா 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 அப்படி இப்படி சீவி விட்டு களைச்சி களைச்சி விட்டுட்டு இருந்தோம். இப்போ என்னாச்சு? முடியவே காணாம். ஏன்னு இப்படி சீவி சீவி முடி காணாமலேயே போய் போச்சு. இப்போ என்னாச்சு? கண்ணாடி பார்க்கறதுக்கு வேலையே இல்லாமல் போச்சு. இப்போ போய் தலைமுடி பார்த்து பார்த்து சீவ முடியுமா என்ன? சீப்புக்கு வேலை இல்லை, தேங்காய் எண்ணெய்க்கு வேலை இல்லை, ஒரு வேலையும் இல்லை, கண்ணாடிக்கும் வேலை இல்லாமல் போச்சு. அதே நாம் நேற்றுனா என்ன பண்ணியிருப்போம்? அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சீப்பை எடுத்து வச்சு அப்படியே சீவி அப்படி அப்படியே பார்த்துட்டு பக்கெட்டில் ஒரு கண்ணாடி வேறு வச்சுருப்போம், அப்பப்போ எடுத்து பார்த்துப்போம். இந்த மூஞ்சி தாயா நேற்று பார்த்தேன், இன்றைக்கி எப்படி இருக்குது? அதை ஏங்க கேட்குறீங்க, பார்க்குறதே விட்டாச்சு இப்போ. ஏன் நேற்று பார்த்தியாப்பா, அப்போ இன்னைக்கு மாறிடுச்சு, பார்க்கல. சரிங்களா? இந்த நேற்று முகம் எப்படி இருந்தது? அப்படியே வழு வழு வழுன்னு அழகாக இருந்துச்சு. இப்போ என்ன ஆகி போச்சு? சுருங்கி போச்சு, அப்புறம் விகாரமாகி போச்சு. நம்ம மூஞ்சி தானா இது? ஆமாம். வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றே. அப்போ இந்த உடம்பு எப்படிப்பட்டதுன்னா, நேற்று இருப்பது போல இன்னைக்கு இல்லை, இன்று இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காது. ஏன்? இது பொய். இப்போ புரிஞ்சிச்சா எது பொய்ன்னு? எதெல்லாம் நிலைமாற்றத்துக்கு உட்படுகிறதோ அதெல்லாம் பொய்னா, இந்த உடம்பு நிலை மாற்றத்துக்கு உட்பட்டு இருக்கிறதா இல்லையா? உட்பட்டு இருக்கிறது. நேற்று இருந்தது போல் இன்று இல்லை, இது எனக்கு தெரியும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இல்லைங்கிறது மட்டும்தான் எனக்கு இப்போ தெரியாமல் இருக்குது. நாம் அதையும் தெரிஞ்சுக்கிட்டா இந்த உடம்பு நிலை மாற்றத்துக்கு உட்பட்டது.
சரி, நீங்கள் இருந்த வீடு பிறக்கும்போது எப்படி இருந்துச்சு, நீங்கள் வளர்ந்து வந்தபோது எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி அதே வீட்டில் இருக்கீங்களா? இருந்தால் அந்த வீடு இன்றைக்கி என்னென்ன மாற்றம் பெற்று இருக்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஒருவேளை நீங்கள் வீட்டுக்கு இடத்தையே மாற்றிருந்தீங்கன்னா அது வேற நிலை. ஆனால் பிறந்த வீட்டிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அதே வீட்டில் இருக்கிறன்னா இன்றைக்கி வரைக்கும் அப்படியே இருப்போம். அன்னைக்கு வெறும் காரை போட்டு வச்சுருந்தாங்க, மேலே ஒரு தென்னங்கீத்தோ பனங்கீத்தோ போட்டு கூரை போட்டு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் வசதியாக இருந்ததுன்னா சீமை ஓடு போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் என்னாச்சு, மேலே ஆர்சிசி வந்துச்சு, அப்படியே மேலே அது மாறுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னாச்சு, இன்றைக்கி மாடி மேலே மாடி வந்தாச்சு, இன்றைக்கி போர்ட்டிகோ வந்தாச்சு, கிச்சன் வந்தாச்சு, எத்தனை இருக்குது மார்பிள்ஸு டைல்ஸு எத்தனை லொட்டு லொசுக்கு வந்துச்சு. இன்றைக்கி அதே இடத்த மாற்றும் போது நாம் நேற்று இருந்த வீட்டை இன்றைக்கி என்னவா மாற்றி வச்சுருக்கிறோம்? அப்படியே எவ்வளோ மாற்றிட்டோமே. ஏன் அந்த இடம் மாறுதலுக்கு உட்பட்டு விட்டதா? உட்பட்டு விட்டதே. நேற்று வெறும் வெறும் காரையாக இருந்துச்சு, வீட்டுக்கு முன்னாடி வாசல் என்பது மண் தரையாக இருந்துச்சு. இன்னைக்கு மண்ணையே பார்க்க முடியாது, மொத்தமும் போட்டு கல்லை போட்டு விட்டு எல்லாம் பாட்டு அப்படியே பழுங்கி போன மாதிரி வச்சுக்கிட்டு எத்தனை வேலை பண்ணிட்டு உட்காந்துருக்குறோம். இன்னைக்கு அந்த இடம் என்னாச்சு, மாறிடுச்சு. அப்போ இடம் மாறிவிட்டது, நம்ம உடம்பு மாறிவிட்டது. அப்போ நாம் பார்க்கிற இந்த உலகம், நாம் பிறந்த ஊர் அதே மாதிரியா இருந்துச்சு. நேற்று நமக்கு தெரியும், நம்ம பிறந்த ஊரில் ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நடந்து ஒத்தையடி பாதையில் போகிற மாதிரி வீட்டுக்கு போகணும். இன்றைக்கி அப்படி இல்லை, நாம் போய் இறங்குற இடமே 4 வழிச்சாலையாகி போச்சு. அப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்கு 2 வழிச்சாலையாகி போச்சு. வீட்டு வரைக்குமே போய் இறங்குறோம். அன்றைக்கி நடந்து போனோம், சைக்கிளில் போயிருப்போம். இன்றைக்கி நேராக வீட்டில் போய் அப்படியே போர்ட்டிகோவில் போன வரைக்கும் இறங்குற வேலையே இல்லை, அப்படியே போய் இறங்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்? வீதிகள் மாறிவிட்டன, வீடுகள் மாறிவிட்டன, தெருக்கள் மாறிவிட்டன, ஊரின் அமைப்பு மாறிவிட்டது. ஏன்? இதுதான் உலகம். ஏன் மாறுவது? அப்ப இந்த உலகம் பொய்யா மெய்யான அர்த்தம்? உலகம் பொய். இந்த உடம்பு மாறுகிறது, உடம்பு பொய். இந்த உலகம் மாறுகிறது, பொய். அப்ப நம்ம எங்க இருக்கிறோம் பாருங்க, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலேயே நிற்கிறோம். நீங்க வேற ஏதாவது பாட்டுக்கு போயிடாதீங்க, நான் நம்ம உடம்பை வச்சு சொல்லிட்டு இருக்கிறேன். நாம் பிறந்தது பொய்யான உலகத்துல, நமக்கு கொடுக்கப்பட்ட உடம்பு பொய்யான உடம்பு. இந்த பொய்யில பிறந்து இந்த பொய்யிலேயே வளர்ந்து இப்போ நம்ம என்னவா இருக்கிறோம் அப்படின்னு கேட்டால் இருக்கிறோம், பொய்யில தான் இருக்கிறோம். ஆனால் மெய்யின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். நீங்கள் எப்போ மெய்யாகலாம்? ஆக முடியும், ஆகாமலாம் இல்லை. எப்போ ஆக முடியும் தெரியுங்களா? மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு, எப்ப அவனுடைய அருளை கண்டு அவன் அருளால் அவன் திருவடியை காணுகிற வாய்ப்பை பெறுகிறோமோ அன்னைக்குத்தான் மெய். பொய் கெட்டு மெய்யானார். அப்ப பொய் என்னைக்கு கெடுவது? அதுதான் தெரியல.
ஒரு டேஷ் போட்டு வச்சுக்கலாம், என்னைக்கு கெடுதுன்னு தெரியலையே சாமி. கெடணும்னு மட்டும் தெரியுது, அதுவே இன்னைக்கு தான் தெரியுது. கெடணுமா அது, ஏன் இருந்துட்டு போதே அது அப்படின்னா பொய் பொய்யாவே இருந்ததுன்னா அப்புறம் மெய் என்னைக்கு ஆகிறது? அப்போ இந்த பொய் என்ற தன்மை கெட வேண்டும். உலகத்தில் காணப்படுகிற இந்த உலகம் மாறுதலுக்குட்பட்டது, இந்த உடம்பு மாறுதலுக்குட்பட்ட. அப்போ மாறுதலுக்குட்பட்ட உடம்புக்குள்ளதான் நாம் குடியிருக்கிறோம். மாறுகிற உலகத்துல தான் நாம் குடியிருக்கிறோம். ஆமாம், எப்படி இருக்கணும்? மாறாமல் இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? மாறாமல் இருக்கணும்னு ஆசை தான், ஆனால் முடியலையே அப்படிங்கிறத நினைவிற்கொள்ளுங்க. அப்போ எது பொய் என்றால் நிலை மாற்றத்துக்கு உட்பட்டது எதுவோ அதுக்கு பொய் என்று பெயர். எது நிலை மாற்றத்துக்கு உட்படாததோ அதற்கு மெய் என்று பெயர். அப்போ சைவ சித்தாந்தத்தை படிக்க வந்த நாம் இன்றிலிருந்து என்ன கருதணும்னு கேட்டால், நிலை மாற்றத்துக்கு உட்பட்டவை பொய், நிலையாக இருப்பவை மெய் என்பதை ஆழமாக மனதில் வைத்து கொள்ளணும். இனிமேல் எங்கே வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பாட்டை நீங்கள் படிக்கிறீங்க, அதில் மெய் என்று ஒரு சொல் வருமானால் நிலையானது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் அடிப்படை. அதனால தான் சைவ சித்தாந்தம் படித்து திருமுறை படிக்கும்போது தான் நீங்கள் உண்மையான விளக்கத்தை, அந்த பாட்டுக்கான சரியான பொருளை வாங்கி கொள்ள முடியும். இல்லைன்னா நம்ம வேறு வகையாக அந்த பாட்டுக்கு பொருளை உணர்ந்துடும். எனவே பொய்யை காட்டி அடுத்தது பொய்யை அகற்றணும். அகற்றணும்னா நீக்குதல் தானே. ஆம், நீக்குதல் தான். நீங்கள் இந்த இடத்துல தான் குறிப்பு. பொய் அப்படிங்கிற உடம்புன்னு ஆகிப்போச்சு. அப்போ உடம்பை விட சொல்கிறாரா மெய்கண்டார்? உடம்பை விட்டுட்டா என்ன ஆகும்? உசுறு வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இங்கே அகற்றுதல் என்பதுக்கு நீக்குதல் என்பது என்ன? அந்த உடம்பின் மீது இருக்கிற பற்றை விடுதல்னு பேர். இங்கே நீக்குதல் என்பது பற்றை விடுதல், அறிவால நீங்குதல்னு பேர். மறந்துடாதீங்க. நீங்குதல் என்பதுக்கு சரியான விளக்கம் அறிவால் நீங்குதல். உடம்போட தான் இருக்கணும். உடம்பை விட்டுட்டா இறைவனை பிடிக்க முடியாது. உடம்போட தான் இருக்கணும், ஆனால் அறிவால நீங்கணும். எந்த அறிவு நம்மகிட்ட இருக்கிற அறிவில் உடம்பின் மீது இருக்கிற பற்றை விடணும். எது பொய்யோ அந்த பொய்யின் பற்றை விட்டு விட்டு, எது மெய்யோ அந்த மெய்யின் பற்றை பற்றணும். அதான் பொய் காட்டி பொய் அகற்றி. பொய்யை காட்டணும், பொய்யிலிருந்து நீக்கணும். எதால? அறிவால நீங்கணும். சரி, இப்போ பொய் என்பது உடம்பு என்று அறிந்து உடம்பின் பற்றை விட்டு நீங்கி நின்றால் என்ன கிடைக்கும்? அறிவுக்குள்ள ஒரு ஆனந்தம் நிகழும்.
அதனால்தான் அந்த ஆனந்தம் எப்படிப்பட்டதுன்னா போத ஆனந்த பொருள். அந்த சொல்ல நல்லா கவனிச்சு பாருங்க. போதம் என்றால் அறிவு. போத ஆனந்த பொருளாம் மெய். அறிவால் அனுபவிக்கப்படுகிற பொருள் தான் மெய்ப்பொருள். அப்ப மெய்ப்பொருள் என்பது எதுன்னு கேட்டீங்கன்னா உடம்பால் அனுபவிக்கப்படுவதல்ல, அறிவால் அனுபவிக்கப்படுவது. எது அறிவால் அனுபவிக்கப்படுகிறதோ அதுதான் மெய் என்று பெயர். உடம்பால் அனுபவிக்கப்படுவது பொய். ஏன்? கண்ணு காது மூக்கு வாய் என்கிற கருவி வழியாக பெறுவனை அனைத்தும் பொய். இறைவன் கண்ணு காது மூக்கு போன்ற கருவிகளுக்கு அகப்படுபவன் அல்ல. இது எல்லா திருமுறையிலும் தொட்ட தொட்ட இடமெல்லாம் நீங்க பார்த்து கொள்ளலாம். எனவே மெய்வாய்க்கண் மூக்கு செவி என்கிற ஐந்து கருவிகளுக்கு அப்பாற்பட்டவன் இறைவன். அவனை இந்த கண் கொண்டு காண இயலாது. இந்த கண் வைத்து பார்க்க முடியுமா? அவனை இந்த கண்ணில் பார்க்க முடியாது. அப்ப அவனை எப்படி பார்க்கலாம்? மெய்ஞானம் என்கிற கண் கொண்டு தான் அவனை காண முடியும். இந்த ஊனக்கண்ணை வச்சுக்கிட்டு அவனை பார்க்க முடியாது. ஞானக்கண்ணை பெற்று அவனை பார்க்கலாம்.
இப்ப ஊனக்கண் என்கிற ஒன்று நீங்கி ஞானக்கண் என்கிற ஒன்றை நாம் என்னைக்கு பெறுகிற வாய்ப்பு அமைகிறதோ அன்னைக்குதான் அவன் நமக்கு காட்சிக்கு புலனாவான். அது வரைக்கும் நமக்கு என்ன பண்ண மாட்டான், கருத்துல தான் நிற்க முடியும், காட்சிக்கு புலனாக மாட்டான். எனவே அந்த இறைவனை அறிதல் என்பது மெய்ஞானத்தால் தான் அறிய முடியும். நம்முடைய கருவி கரணங்களை கொண்டு இறைவனை நம்மால காண இயலாது. எனவே பொய்யா இருக்கக்கூடிய கருவிகள் நிலைத்த மெய்யா இருக்கக்கூடியவனை காட்டாது என்பதைத்தான் முதல் இடத்திலே சொல்றார். பொய் காட்டி பொய் அகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய். அறிவால் அனுபவிக்கப்படுகிற ஆனந்தமே மெய். எது மெய்ன்னு கேட்டா அறிவால்
அனுபவிக்கப்படுகிற ஆனந்தம். அப்ப ஆனந்தம் ரெண்டு இருக்கிறது. உடம்பால் பெறுகிற ஆனந்தம், அறிவால் பெறுகிற ஆனந்தம். உடம்பால் பெறுகிற ஆனந்தத்துக்கு சிற்றின்பம் என்று பெயர். அறிவால் பெறுகிற ஆனந்தத்துக்கு பேரின்பம் என்று பெயர். இந்த பேரின்பம் வளர்ந்து கொண்டே செல்லும், சிற்றின்பம் தேய்ந்து கொண்டே செல்லும். நீங்க ஒரு கண்ணால் காணக்கூடிய காட்சி அது அப்படியே இன்பம் தந்து கொண்டே இருக்குமா? இல்லை, ஒரு நாள் சோர்வை கொடுத்துரும். சுவை என்கிற வகையில நாக்கினால் பெறுகிற அந்த இன்பமானது அனுபவித்து கொண்டே வந்தா ஒரு நாள் இனி இது போதும் என்ற இடத்துக்கு வந்துடுவோம். அப்படித்தான் ஐந்து பொறி வழியாக பெறுகிற இன்பங்கள், மெய் வாய் கண் மூக்கு செவி என்கிற ஐந்தின் வழியாக பெறுகிற இன்பங்கள் ஒரு நாள் சலிப்பை கொடுத்து அதை விட்டு விலகி வந்துடுவோம். ஆனால் அறிவால் பெறுகிற இன்பம் இருக்கு பாருங்க, அது இன்னும் வேண்டும், அது இன்னும் வேண்டும் என்று மேலும் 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 அந்த இன்பத்துக்குள்ளேயே அழுந்திடுவோம். அதனால தான் அதுக்கு பேரு போத ஆனந்த பொருள்னர். அறிவால் அனுபவிக்கப்படுகிற ஆனந்த பொருள் அது எதுவோ அதுவே மெய்.
அப்ப எது பொய் எது மெய் முதல் பாட்டிலே சொல்லிட்டாரு. நிலை மாற்றத்துக்கு உட்படுவன பொய், அறிவால் அனுபவிக்கப்படுவன மெய். அந்த மெய்யாகிய பொருளை காட்டுகின்ற மெய்கண்டாய். இப்ப யார் மெய்ப்பொருளை காட்ட முடியும்? குருநாதன் ஒருவன் தான் மெய்ப்பொருளை காட்ட முடியும், வேற யாராலும் காட்ட முடியாது. இது மெய் என்று காட்டுவதற்கு ஒரு குருநாதன் வேண்டும். குருநாதன் இல்லாமல் உயிர் மெய்ப்பொருளை தானே கண்டுகொள்ளுமா என்றால் ஒருபோதும் இல்லை என்பதுதான் நம்முடைய சாத்திரம் நமக்கு உணர்த்துகிற ஒரு மிகப்பெரிய நுட்பம் அதுதான். எனவே பொய்காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளா மெய் காட்டும் மெய்கண்டாய். அவருக்கு சொல்லுவார் மெய்கண்டாய், மெய்யை கண்டவரே. அப்ப மெய்யை கண்ட நீங்க நானும் காணுமாறு எனக்கு அருள் செய்யணும். அதனால விண்ணப்பம், இந்த விண்ணப்பம் என்ற ஒரு சொல் அப்பர் தேவாரத்தில் இருக்கிறது. பொன்னா திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம். தூங்கானை மாடம் என்கிற பெண்ணாகட திருத்தலத்தில் அவர் அருளிய தேவார பதிகத்தில் பொன்னா திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம் என்ற ஒரு சொல் இருக்கிறது. சோற்றுத்துறை தேவாரம் படிச்சீங்கன்னா பதிகம் முழுக்க ஒவ்வொரு பாடலும் விண்ணப்பம் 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 என்று அருள் செய்திருப்பதை அப்பருடைய தேவாரத்தில் காண முடியும். அதனால் விண்ணப்பம். ஆசிரியர் அவரை பார்க்கிறார், என்னப்பா என்ன விண்ணப்பம் அப்படின்னார். இல்லை சுவாமி, எனக்கு சில ஐயங்கள்லாம் இருக்குது, அதை நான் கொஞ்சம் கேட்கணும், நீங்கள் அருள் செய்யணும் அப்படின்னார். இப்போ அதுதான் சொல்றார், பொய் காட்டா மெய்யா. எனவே பொய்யை காட்டாமல் மெய்யை காட்டுகின்ற மெய்ஞான குருவே. அதை முதல்லயே சொல்லிட்டார், அப்புறம் ஏன் திரும்ப சொல்றாரு? அங்க உலகமாகிய பொய்யை காட்டி இது பொய் என்று நீங்கி மெய்ப்பொருள் இது என்று காட்டுகின்ற அந்த குறிப்பு சொன்னார். இங்கே சிறப்பு வகையால் அவர் எதை உணர்த்துகிறாரோ அது பொய்யல்ல, அவர் சொல்வதெல்லாம் சத்தியம். குருநாதன் சொல்லுகிற சொல் சத்தியம். அதனால பொய் காட்டா மெய்யா. இப்போ முதல்ல சொன்னது உலகத்தை காட்டி உலகத்தை நீக்குவதனால பொய் காட்டி பொய்யகற்றி. இப்ப சொல்வது என்ன? பொய் காட்டா மெய்யா, உண்மையை பேசுகிற சத்தியத்தை பேசுகின்ற குருநாதா. ஏன் என் குருநாதனுடைய வாக்கு உண்மை. அதனால அந்த குறிப்பைத்தான் இங்க சொல்லுவாரு, பொய் காட்டா மெய்யா. யாரு? திருவெண்ணை வித்தக அப்படிங்கிறார். திருவெண்ணெய்நல்லூர் என்ற தலம். அவரை சொல்லும்போது வித்தகன் அப்படிங்கிறார். வித்தகம்னா சதுரப்பாடுன்னு பேருங்க. அதாவது மிகுந்த ஆற்றல் உடையவன் என்று பொருள். சதுரப்பாடு என்று திருவாசகம் சொல்லுகிறது. அதுதான் இங்கே வித்தகம் அப்படின்னு. நீங்கள் பெரிய புராணம் படித்தவங்களுக்கு தெரியும், இறைவன் வந்து ஓலையை காட்டி தடுத்தாட்கொள்கிறார். அப்படி தடுத்தாட்கொள்கிற இடத்துல சுந்தரமூர்த்தி சாமி மறுத்து மறுத்து பேசி கொண்டிருப்பார். யார் யா நீ, நீ யார் என்ன வந்து அடிமைன்னு சொல்லுகிற அப்படின்னு சொல்லுகிற இடத்துல வித்தகம் பேச வேண்டாம், பணி செய்ய வேண்டும் என்றார். சும்மா அந்த வாய் ஜாலமெல்லாம் பேசிட்டு இருக்காதியா, நான் சொல்றேன் நீ வந்து பணி செய், நீ என்னுடைய அடிமைம்பார். அங்கே வித்தகம்ங்கிற சொல் அங்கே இருக்கிறது. அதே திருவாசகம் படிச்சவங்களுக்கு தெரியும், தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்கோலோ சதுரர் அந்தம் ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஓர் கைமார். நீ என்னால பெற்ற நிலை பார்க்கும்போதும் நான் உன்னால பெற்ற ரெண்டையும் ஒப்பீடு பண்ணி பார்த்தா என்னால் நீ பெற்றது ஒன்றுமே இல்லை. அப்ப ஒன்றுத்துக்கும் ஆகாத என்ன நீ ஏன் ஏன் எடுத்துக்கொண்ட? தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்கலோ சதுரர். சொன்ன பார்த்தீங்க, அந்த சதுரர் என்ற சொல்லுக்கு வித்தகம் என்று பெயர். இங்க திருவாச உரை படிச்சீங்கன்னா சதுரர் என்ற சொல்லுக்கு வித்தகப்பாடு, வித்தகம் என்று பொருள். அப்ப இது நம் பெருமக்கள் வாக்குல இவ்வாறு அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அதனால மெய்கண்டாரை காணுகிற பொழுது திருவெண்ணெய்நல்லூர் வித்தக ஐயா, நீங்க எவ்வளவு பெரிய அருளாளர் என்பதனால ஆசிரியரை அப்படி சொல்லிவிட்டு வணங்கி சொல்லுகிறார். சுத்த வினா, நான் எங்கிட்ட சில வினாக்கள் உங்கள்கிட்ட கேட்கணும்னு தோணுது. சரி, வினான்னு சொன்னா போதுமே, அது என்ன சுத்த வினா? அப்ப அசுத்த வினா வர உண்டா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இல்லைங்களா? இங்க சுத்த வினா என்பது என்ன காரணம் கேட்டா, தத்துவ அடிப்படையில என் அறிவுக்குள் இருக்கிற அறியாமை நீங்கி கொள்வதற்காக உங்கள்கிட்ட நான் வினா கேட்கிறேன். ஏன்னா வினா கேட்பது என்பது நீங்க உங்களுக்கு தெரியும், ஐய வினான்னு ஒன்று இருக்குது. எனக்கு தெரியல ஆனால் உங்களை கேட்குறேன் அப்படிங்கிற வகையில் கேட்பது ஒன்று. இன்னொன்று, எனக்கு தெரியும் உனக்கு தெரியுதா? எனக்கு தெரியும் என்னன்னு நான் உனக்கு கேட்குறேன். இப்போ ஆசிரியர் மாணவன்கிட்ட வினா கேட்குறார் அப்படின்னு அர்த்தம், தெரியாமல் கேட்குறான்னு அர்த்தம் இல்லை. அவருக்கு விடை தெரியும், மாணவனுக்கு தெரியுமா இல்லையா, அதனால அவர் கேட்பது என்னது, அவருக்கு தெரிந்து உனக்கு தெரியுமான்னு கேட்கக்கூடிய கேள்வி. அதே மாணவன் ஆசிரியர்கிட்ட கேட்டானா என்ன கேள்வி அது? எனக்கு தெரியல, ஆசிரியர்கிட்ட கேட்குறேன், எனக்கு தெரியல நீங்கள் சொல்லுங்க. இதுவே வேற ஒருத்தன் கேட்டானா எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமான்னு பார்க்குறேன். அப்போ ஐயவினான்னு ஒன்று இருக்கிறது, அறிவினான்னு ஒன்று இருக்கிறது. இது இலக்கணத்தை சொல்ல. அது மாதிரி இங்கே மாணாக்கன் ஆசிரியர்கிட்ட பெருமானை என் அறிவு விளக்கம் பெறுவதற்காக உங்களிடத்துல வினாக்கள் கேட்குறேன், எனவே தாங்கள் என்னுடைய வினாவை கேட்டு அருள வேண்டும். அதை பாருங்க, ஐயா நீதான் கேட்டு அருள்.
இதில் ஒரு நயம் என்னன்னா, நான் சொல்வதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் எனக்கு அருள் செய்ய வேண்டும், விடை அருள வேண்டும். இதுதான் நேர் பொருள். இன்னொரு பொருள் என்னன்னு கேட்டால், இது புத்தகத்தில் இல்லை, நாமெல்லாம் வச்சுக்கணும். எப்படின்னு கேட்டால், கேட்பதே முத அருள். அது என்ன கேட்பதே அருளா? ஆமாங்க, ஆசிரியர்கிட்ட போகிறோம். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஏதாவது உங்களுடைய கல்லூரி படிக்கும்போது இது உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுபவம் இருந்து நினைவுபடுத்தி பார்த்துக்குங்க. ஆசிரியர் ஒரு 45 நிமிடம் பாடம் நடத்திட்டார், ஒரு டவுட் வந்துருச்சு. ஆசிரியர் அப்படி நம்ம கரெக்டாக அது இடைவேளைக்கான நேரம், பீரியட் முடிஞ்சது, அவர் வெளியே போகிறார், நாமளும் போகிறோம். சார் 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 என்னன்னார்? சார் ஒரு டவுட் கேட்கணும். போ அப்புறமேல் கேளு போ அப்படின்னு போயிடுவார் அவர் பாட்டுக்கு. கேள்வி வேறு கேட்க வந்துட்டான் போடா அப்படின்னு போயிட்டே இருப்பார் அவர் பாட்டுக்கு. ஆனால் காது கொடுத்து கூட கேட்கலையே அந்த வாத்தியார். சில வாத்தியார் என்ன பண்ணுவாங்க, என்னப்பா சந்தேகமா, எனக்கு இருக்கிறதே 10 நிமிஷம், நான் போய் டீ சாப்பிட்டு அடுத்த கிளாஸ் போகணும், நீங்கள் லெசர் பீரியடில் வந்து கேட்குறியா நீ அப்படின்னு சில வாத்தியார் சொல்வார். சில வாத்தியார் வேணுன்னா அப்புறம் வந்து கேளுப்பா, நாளைக்கு கேளு, இப்படி சொல்கிறவங்க உண்டு இல்லையா? சில வாத்தியார் காது கொடுத்தா கேட்காத வாத்தியார் இருப்பார் இல்லையா? காது கொடுத்தே கேட்காத ஆளை பார்க்கும்போது தான் தெரியும், காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. இது பள்ளிக்கூடம் கல்லூரி படிக்கும்போது. சில நேரம் வீட்டில் பார்ப்போம், நாம் ஏதாவது சொல்ல வருவோம், என்ன எனக்கு தெரியும் கம்முனு அப்படிம்பாரு. என்ன சொல்ல வரேனே கேட்க, ஏங்க சொல்கிறத கொஞ்சம் காது கொடு, எனக்கு தெரியும் கம்முன்னு இருங்கிறல்ல. அட அந்த மனுஷன் என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாரு. அப்போ தான் தெரியும், என்னைக்காவது நாளைக்கு சொல்லு அப்படின்னு வச்சுக்கலாம். ஏ அப்பா இந்த மனுஷன் சொல்லுன்ட்டாரியா. அப்போ என்ன கேட்கறது அருள் அப்போதாலும் தெரியுது. நீங்கள் அருள் என்பது எப்போ புரியுதுன்னு கேட்டால், அந்த காது கொடுத்தே கேட்க மாட்டாரியா, இன்னைக்கு என்னமோ அதிசயமா என்ன சொல்லுன்னு வேற கேட்குறாரே, இங்கே வா உட்காரு சொல்லு அப்படின்னு வச்சுக்கிறேன். எனக்கு ஒரு நிமிஷம் இருங்க, ஹார்ட் அட்டாக்கே வந்துரு போல இருக்குது. நீங்கள் தானா அது? ஏன் என்னைக்கு நான் சொல்கிறத கேட்டுருக்கிறீங்க, இன்னைக்கு வேற சொல்லு கேட்குறேன்னு வேற சொல்லி போட்டீங்களே அப்படிங்கும்போது தான் அருள் என்பது புலப்படுது இல்லையா? அது மாதிரி கற்பனை தான். சாமி நீங்கள் பதில் சொல்வது வேறு, ஆனால் காது கொடுத்து கேட்பதே அருள். ஐயா நீதான் கேட்டு அருள், முதல்ல செவி மடுக்கணும் சுவாமி அப்படின்னாரு. ஆனால் அவர் நல்ல ஆசிரியர், அவர் நம்மளை மாதிரி கோபமான, அதனால தான் பந்தம் அறன்னார் இல்லைங்களா? பந்தம்னா பாச தொடர்புலேருந்து நீங்கி நிற்கிறவன் அந்த ஆசிரியன். அப்படியாப்பா உனக்கு வினாவா? அப்படியா, என்ன கேளு சொல்லிட்டா போகுது. அப்படிப்பட்ட ஆசிரியர். அப்புறமேல் வா, நாளைக்கு வா, பிறகு பார்க்கலாம், இல்லை தனியாக டியூஷனுக்கு வா சொல்லி கொடுக்குறேன். சந்தேகம் கேட்டோன்னு அதான் டியூஷன்லாம் சொல்லி கொடுப்பான், இங்கெல்லாம் சொல்லி கொடுப்பான், நீ அங்கே வா பேசிக்கலாம் அப்படி சொல்ல ஆசிரியர் இல்லை இவர். யார் இவர்? நல்ல ஆசிரியர். அதனால என்னப்பா வினா அப்படின்னார். இப்போ ஆசிரியர்கிட்ட மாணாக்கன் தயங்கி தயங்கி நிற்கிறார்.